அன்பும் அறிவும் அமைதியும் இவ்வுலகை என்றென்றும் காக்கும் இருந்து நட்புறவு சுற்றம் நமது பெருஞ்செல்வம் கட்டி காத்தல் நம் கடன். பதமான நன்னீரை பதநீராய் வடித்தளித்த பனைப்பெருமை உலகறிய பண்போடு மண்மீதில் நடவைக்கும் நற்றமிழே. பனைமரத்தை நட வைக்குது. நாங்கள் உன்னை வணங்குகிறோம். நன்றிக்கோர் கடன் இதுவாம், என்றைக்கும் நிற்கும் இது. பனை ஏட்டில் தமிழ் நடவு, தமிழ்நாட்டில் பனை நடவு. ஏடெதுவும் கிழியாமல் எழுதியது புலவர் திலகம் ஓ தண்டபாணி ஐயா அவர்கள், தமிழ்ச்செம்மல் ச. வரத சிகாமணி அவர்கள், பாவலர் க. சண்முக சிதம்பரம் அவர்கள், தமிழாசிரியர் பெருந்தகை மணிகண்டன் அவர்கள் முன்னிலை வகிக்கிறார்கள். அவர்களுக்கு என்னுடைய வரவேற்பு. அரங்கேறி அழைக்கின்றேன். அமுதமொழி சுவை தருக. அரங்கத்தின் தலைவர் தமிழ்ச்செம்மல் பாவலர் ப. எழில்வாணன். தமிழ்ச்செம்மல் எழில்வாணன் தகவான தலைமை கொண்டார். துறைபலவும் சென்றாய்ந்து திரைத்துறையும் கண்டாய்ந்தார். மரபு வழி மற்ற வழி. பாவலர் நஞ்சை புகழூர் அழகரசன் அவர்கள் நாளுக்கோர் ஆய்வினையே நற்றமிழ்க்கு நூல் படைத்து பலகருத்தில் தலைப்பிட்டு படைப்பாரை ஊக்குவிப்பார். இன்றைய மொழியழகை அன்றைக்கே காட்டியவர். அரவணைக்கும் அன்பு அவர் தலைப்பு. பாவலர் பரமத்தி ப. சரவணன் அவர்கள் என் சீரின் விருத்தத்தில் 80 சீர் கருத்தமைத்து நல்லாசான் அவை நடுவே நான் ஒருவன் தனி என்று சொல்லாமல் வைத்து மிகு தொண்டு பல கொண்ட மகன். பாவலர் கி. முத்தரசன் அவர்கள் பாட்டரங்கம் பலகண்ட பல்கலையின் செல்வர் இவர். பயனொன்றும் கருதாமல் பலருக்கும் பயனாவார்.
குரலுக்கு தன் குரலில் குரல் கொடுத்த குரலாளர். குரலுக்கு உரை எழுதியிருக்காங்க. குரலுக்கு தன் குரலில் குரல் கொடுத்த குரலாளர். பெருமை சேர்க்கும் மனித நேயம் தலைப்பு. பாவலர் வல்லம் தாசுபால். வல்லத்தின் வல்லவரே, வரலாறே, தாசுபாலே, ஏடில்லை கோலில்லை, எது கொண்டு தீட்டுகிறார்? அப்படியே வரும். பாடத்தை கற்றுத்தா, படம் போட்டு காட்டித்தா. வணக்கம், நன்றி.